ஹலோ மக்களே, இன்றைய தினம் வெங்காய பஜ்ஜி தாங்க செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வந்து நாங்கள் தோல் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ நல்ல வடிவாக வந்து க்ளீன் பண்ண வேணும். ஸோ அதுக்கு பிறகு நல்ல வடிவாக தண்ணியில் போட்டு அலசினா பிறகு நான் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்ட போகிறேன். நான் வட்ட வடிவில் வந்து வெட்ட வேணும். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் அதை முன்னுக்கு இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பெருசாக வந்து நான் கொஞ்சமே வந்து வெட்டினா தான் அது வந்து அந்த வதங்கி வரைக்கல பஜ்ஜி வந்து சூப்பராக வரும். சின்னதாக வெட்டினோம்னு சொன்னால் கருகி போயிடும். ஸோ பாருங்கள், இந்த சைஸில் வந்து வெட்டி இருக்கிறேன். இப்படி வளையம் வளையமாக வந்து நாங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். ஓகே, இதுக்கு வந்து நான் பஜ்ஜி போண்டா மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து நான் கொஞ்சமாக போட்டுடலாம். தேவையான அளவு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து தேவையான அளவு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்ல வடிவாக வந்து பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லபடியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்தில் வந்த பிறகு நாங்கள் வெட்டி வச்சுக்கக்கூடிய வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து இதுக்கு வந்து போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையுமே நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ண வேணும். அந்த பஜ்ஜி மாவில் வந்து சேரக்கூடிய மாதிரி. பாருங்க, எல்லாமே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒரு கடாயை சூடு பண்ணிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ எண்ணெய் வந்து நல்லாவே வந்து கொதிச்சு வந்துட்டு இந்த டைமில் வந்து நாங்கள் இதை சேர்த்துடலாம். நாங்கள் உடனே வந்து திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் விட்டா பிறகு நாங்கள் வந்து திருப்பி பொரிச்சுக்கலாம். ஸோ செம டேஸ்டியான வெங்காய பஜ்ஜி வந்து ரெடி ஆகிட்டு. ஓகே, இதெல்லாம் தாங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, until then, bye.